God is good all the time. He put a song of praise in his heart of mine. God is good all the time. Through the darkest night, His light will shine. God is good. God is good all the time. If you're walking through the valley and there were shadows all around, do not fear, He will guide you, He will keep you safe and sound. He has promised to never leave you nor forsake you. And His word is true, God is good all the time. He put a song of praise in his heart of mine. God is good all the time. Through the darkest night, His light will shine. God is good. God is good all the time.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த மனமகிழ்ச்சி நாளின் காலை வேளையிலே உங்களுக்காய் கர்த்தர் தருகிற வார்த்தை இசை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தின் ஒரு பகுதி. தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழிக்கு விலக்கினீர், என் பாவங்களையெல்லாம் உமது முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டீர். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இசைக்கராஜனுடைய ஜெபந்தான் இதுவும். தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழிக்கு விலக்கினீர். ஆண்டவரே, நீர் வந்து என்னன்னு இல்லை, என்ன மட்டும் இல்லை, என்னுடைய ஆத்துமாவை நீர் நேசிக்கிறீர். அதனால் என்னை அழிவின் குழிக்கு விலக்கினீர். அழிவுக்கு நேராக நான் போய்கிட்டு இருந்தேன், ஆனால் என்ன நீர் என்ன செய்யுங்கன்னா அந்த அழிவிலிருந்து என்னை விலக்கி பாதுகாத்தீங்க அப்படின்னு சொல்லி இவர் வந்து என்ன சார் தன்னை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கிறார், தாழ்த்துகிறார். என்னை அழிவின் குழிக்கு விலக்கினீர், என் பாவங்களையெல்லாம் அது முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டீர். நான் எவ்வளவோ பாவம் செய்திருக்கேன் உமக்கு விரோதமாக, ஆனால் நீர் எல்லாத்தையும் என் முதுகுக்கு பின்னால் உம்முடைய முதுகுக்கு பின்னால் எரிஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்றார். மேற்கு கிழக்கு எவ்வளோ தூரமோ அவ்வளோ தூரமாய் ஆண்டவர் வந்து நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம் வேதத்தில் நூற்றி மூணாம் சங்கீதத்தில். அதே போல் கடலின் ஆழங்களில் என்னுடைய பாவத்தை நீர் எறிந்து விட்டீர் என்று சொல்லி ஒரு ஒரு சில இடங்கள் நம்ம பார்க்குறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டீர். முதுகுக்கு பின்னாக எரிஞ்சிட்டா திரும்பி பார்க்க முடியாது, முன்னால் உள்ளதான் பார்க்க முடியும். நம்ம பாவங்களை அப்படி ஒரு கட்டாக கட்டி அப்படி முதுகுக்கு பின்னால் அப்படி தூக்கி எரிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஆண்டவரே, என்னுடைய ஆத்மாவை நீ நேசிக்கிற அப்படின்னால என்னை அழிவுக்கு நீங்களாக்கி மீட்டுக்கொண்டீங்க. அதே போல் என்னுடைய பாவங்களெல்லாம் என்ன செய்தீங்க, நீங்கள் மன்னித்து அதை அப்படியே தூக்கி எரிஞ்சிட்டீங்க நான் அதை நினைக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இவர் தன்னை ஒப்பு கொடுக்கிறார். நம்மையும் கூட ஆண்டவர் அப்படித்தான் என்ன செய்கிறார், சொல்லுகிறார். நாம் எத்தனையோ பாவங்கள் செய்கிறோம், அவருக்கு விரோதமாக, அவரை விட்டு தூரமாய் போய் அவருக்கு பிரியமில்லாத நிறைய காரியங்களில் நம்ம என்ன செய்கிறோம், வழி விலகி நிற்கிறோம். ஆனாலும் கூட ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, என் என்னுடைய உன்னுடைய பாவங்களையெல்லாம் நான் முதுகுக்கு பின்னால் தூர எரிஞ்சிட்டேன், உன்னுடைய ஆத்மாவையும் நான் நேசித்து அதை அழிவின் குழிக்கு விலக்கினேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் தான் ரட்சகர். ஏன் அப்படின்னா நம்முடைய எல்லா பாவங்களையும் நம்முடைய அக்கிரமங்களையும் நீக்கி அழிவுக்கு நம்மை நீக்கி நம்முடைய பிராணனை விலக்கி அழிவுக்கு விலக்கி தப்புவிக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம் நூற்றி மூணாம் சங்கீதத்தில். இது வந்து நம்ம ஒவ்வொருவருக்காகவுமே அவர் இந்த உலகத்தில் வந்து பிறந்து தன்னையே ஒப்பு கொடுத்து சிலுவை மரணத்தின் மூலமாக நம்ம என்ன செய்தார், அவர் அவருக்கென்று நம்மை முத்திரையாக பிரித்து எடுத்து தெரிந்து கொண்டார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆனால் விசுவாசத்தோடு இந்த வசனங்களை பிடித்துக் கொள்வோம். அப்பா, நீர் வந்து என்னுடைய பாவங்களை எல்லாம் உம்முடைய முதுகுக்கு பின்னால் எரிஞ்சிட்டீங்க, அதனால் என்னுடைய ஆத்மாவை நீங்கள் நேசிக்கீங்க, அதனால் அழிவுக்கு என்னை விலக்கி நீங்கள் தப்புவித்தீங்க அப்படின்னு சொல்லி தன்னை என்ன செய்கிறார், ஒப்பு கொடுக்கிறார். இப்படிப்பட்ட பெரிய தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிற நம்ம அவருக்கு நன்றி செலுத்துவோம். பெரிய காரியங்களை அவர் செய்ய போகிறார் நம்முடைய வாழ்க்கையிலும். நம்முடைய பாவங்களையெல்லாம் அவர் தொலைத்து நீக்கி முதுகுக்கு பின்னாக எரிந்து கிழக்குக்கு மேற்குக்கு எவ்வளோ தூரமாக அவ்வளோ தூரமாக நம்மை விட்டு விலக்கி கடலின் ஆழங்களை எரிந்து நம்மை மீட்டு ரட்சித்து பாதுகாத்தார், அழிவுக்கு தப்புவித்தார் என்று சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். இப்படிப்பட்ட தேவனை நம் இரட்சகராக கொண்டிருக்கிறோம், தெய்வமாக கொண்டிருக்கிறோம். கர்த்தரை கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. இஸ்ரவேல் ஜனங்கள் எத்தனையோ முறை மீறினால் கூட அவர் மன்னித்து அவர்களை நேசித்தாரே, அதே போல் நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர் நம்மையும் அவர் மன்னித்து நம்மை நேசிக்கிறார். நான் இன்னும் அவருடைய அன்பில் அவருடைய கிருபையில் வளரணும், பெருகணும். அதுக்காக நம்ம அர்ப்பணிப்போம், ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே. என்னால் ஒன்றும் கூடாதையா, எல்லாமே உம்மாலே கூடும். என்னால் ஒன்றும் கூடாது ஐயா, எல்லாமே உம்மாலே கூடும். அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே. அப்பா, நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் அனுதினம் உங்களை வளரணும், உம்முடைய அனுக்கிரகம் எங்களுக்கு வேணும்ப்பா. எங்களால் ஒன்றுமே முடியாது, எல்லாம் நீர் தான், எல்லாம் உம்மால தான் கூடும். எங்களுடைய பாவங்களை எல்லாம் நீர் விலக்கி மீட்டு அழிவுக்கு எங்களை ஆத்மாவை தப்புவித்து எங்களை நேசிக்கிற தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.